விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் வியப்பூட்டும் செயல்களை செய்து வரும் காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், விஞ்ஞானம் சொல்லுகிறது, ஒரு கன்னிகை பிள்ளை பெற முடியாது, virgin birth is impossible என்று. அன்று மரியாளும் இது எப்படி சாத்தியமாகும் என்று கேட்டதற்கு தூதரின் பதில், பரிசுத்த ஆவியினால் இது உண்டாகும் என்று. பிரியமானவர்களே, இன்று நம் வாழ்விலும் சில காரியங்கள் இது எப்படி சாத்தியமாகும் என்ற கேள்விக்குறி இருக்கலாம். அல்லது நம்மை சுற்றி இருக்கிற மக்களோ மருத்துவமோ விஞ்ஞானமோ இது சாத்தியமே இல்லை என்று சொல்லலாம். ஆனால் நம் தேவன் இயற்கை சட்டங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவர் அல்ல. அவருக்கு எல்லையே இல்லை. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினாலே ஆகும் என்று சகரியா 4:6 சொல்லுகிறது. இன்று நாமும் இந்த வார்த்தையை உண்மையாக நம்பி மரியாளை போல உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது என்று முழுமையாக ஆண்டவர் கரத்தில் நம்மை அர்ப்பணிக்கும் போது, விசுவாசிக்கும் போது அசாத்தியங்கள் சாத்தியமாகும் அவரது வார்த்தையால், பரிசுத்த ஆவியின் வல்லமையால். ஆமேன்.